ValaiTamil வழங்கும் கதை கேளு கதை கேளு நிகழ்ச்சிக்காக வந்திருக்கும் அத்தனை பேருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு ஒரு மிக முக்கியமான நாள். நம்முடைய புதுக்கோட்டையில் பிறந்த ஒரு ஆளுமையுடைய நினைவு தினம். அவருடைய பிறந்த தினம் ஜூலை 30, 1886 பிறந்தாங்க. 1928 68ல மறைஞ்சாங்க. ஸோ இவங்களை பத்தின சின்ன விஷயங்களோட இன்றைய கதை சொல்லல தொடங்கலாம். இவங்க யாரு அப்படின்னா, சின்ன வயசுல நாராயண சுவாமி ஐயர் அப்படிங்கிறவங்களுக்கு மகளா பிறக்கிறாங்க. நாராயண சுவாமி ஐயர் யாரு அப்படின்னா ஒரு பெரும் புரட்சியாளர் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னா அந்த காலத்துல தேவதாசிகள் அப்படிங்கிறவங்களை யாருமே திருமணம் பண்ணிக்க மாட்டாங்க. அவங்க யாரு அப்படின்னா கோவிலுக்காக நேர்ந்து விடப்பட்டவங்க. கோயில்ல ஒரு பெண்ணை கொண்டு போய் விட்டுருவாங்க. அவங்க கோவிலே தான் வாழணும். அவங்க சாதாரணமாக பெண்கள் வாழ்ற வாழ்க்கையை வாழ முடியாது. சோ அப்படியாக கோயிலுக்கு நேர்ந்து விடப்பட்ட ஒரு பெண்ணை அவங்களுடைய இனத்தை சார்ந்தவங்க, அவங்களுடைய ஜாதியை சார்ந்தவங்களுக்கு எதிர்ப்பை மீறி திருமணம் பண்ணிக்கிறாரு. அவங்களுக்கு பிறந்த குழந்தைதான் முத்துலட்சுமி. ஆமா, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது முத்துலட்சுமி அம்மையாரை பத்தி தான். இந்தியாவுடைய முதல் அறுவை சிகிச்சை டாக்டர் அப்படின்னு ஒரு பெயர் பெற்றாங்க. இவங்க சின்ன வயசுல இருந்தே முதல் ஒரு விஷயம் தேவதாசிய மணந்தாங்க இவங்க அப்பா. அதன் பிறகு பெண்களை பள்ளிக்கூடத்துக்கு ஒரு குறிப்பிட்ட வயது வரை தான் படிக்க அனுப்புவாங்க. அவங்க ஏஜ் அட்டன் பண்ணதுக்கு அப்புறம் அனுப்ப மாட்டாங்க. சோ அப்படியான சூழல்ல இவரு தன்னுடைய குழந்தைய படிக்கிறதுக்கு அனுப்புறாரு முத்துலட்சுமிய. அவங்களும் ரொம்ப நல்லா படிக்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் திருமணம் பண்ணி வச்சிடலாம் அப்படிங்கும் போது, ஆனா முத்துலட்சுமி அம்மையார் ஏத்துக்கல. இல்ல நான் நிறைய படிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. சரின்னு சொல்லிட்டு ஒரு கல்லூரியில கொண்டு போய் சேர்த்தலாம் அப்படின்னு சொல்லும்போது, புதுக்கோட்டையில தானே பிறக்கிறாங்க, அங்க இருக்கிற மகாராஜா கல்லூரியில சேர்த்தலாம் அப்படின்னு கேட்கும்போது நிறைய கல்லூரிகள்ல அனுமதி கிடைக்கல. ஆனா மகாராஜா கல்லூரியினுடைய நிறுவனர் கண்டிப்பா படிக்கலாம் அப்படின்னு அனுமதி கொடுக்குறாரு. ஒரே ஒரு பெண்ணாக அந்த கல்லூரியில போய் ஜாயின் பண்றாங்க. அதுக்கப்புறம் நல்ல ஒரு டிஸ்டிங்ஷன்ல ஒரு தங்க பதக்கத்தோட நல்ல முறையில படிச்சு வெளியேறாங்க. அதன் பிறகு அவங்க திருமணம் பண்றதுதான் சுந்தர ரெட்டி அப்படிங்கிறது. அதனாலதான் அவங்களுடைய பெயர் முத்துலட்சுமி ரெட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அவரை திருமணம் பண்ணதுக்கான காரணம், இவர் அன்னி பெசன்ட் அம்மையாருடைய ஒரு எப்படி சொல்றது, அவர் கூட அவருக்கு அவரை பிடிச்சு அவங்களை பின்பற்ற ஒருத்தரா இருந்ததுனால பிடிச்சு திருமணம் பண்ணிட்டாரு. ஏன்னா இவங்க திருமணமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இதுக்கிடையில அவங்க அம்மாவும் அவங்களுடைய தங்கையும் நோய்வாய்ப்பட்டு இறந்துட்டாங்க. அதனாலதான் அவங்க டாக்டர் ஆகணும்னு நினைச்சதே. அதன் பிறகுதான் அவங்க சட்டசபையில போய் எப்படி சொல்றது, ஒரு பெரிய ஆளுமையா மாற ஆரம்பிக்கிறாங்க. பெண்களுக்காக பேச ஆரம்பிக்கிறாங்க. பெண்கள் மாநாட்டுல கலந்துக்கிறாங்க. மிக முக்கியமான உரையெல்லாம் ஆட்டுறாங்க. அதன் பின்னாடி சட்டசபையில வர்றாங்க. சட்டசபையில வந்து அவங்களுடைய காலகட்டத்துல ஏராளமான பெண்களுடைய பிரச்சனைகளை முன் வச்சு பேச ஆரம்பிக்கிறாங்க. அதுல மிக முக்கியமான ஒரு முறையை ஒழிக்கிறதுக்கு இவங்க காரணமா இருந்தாங்க அப்படின்னா தேவதாசி முறை. நம்ம ஒரு விஷயத்துல அடிபட்டுட்டோம், இல்ல நமக்கு அது ஒரு மிகப்பெரிய பாதிப்பை கொடுக்குது அப்படின்னா அதை எதிர்த்து போராடி அதுல இருந்து வெளியில வரணும், அப்படிப்பட்ட அந்த அந்த தேவதாசிங்கிற முறையவே ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அப்படின்னா அவங்க அம்மா ஒரு தேவதாசியாக இருந்து வந்தவங்க தானே, ஸோ அதனால கூட இருக்கலாம். அதை தாண்டி பெண்களுக்கு ஆண்கள்னா 2 கல்யாணம் பண்ணிக்கலாம், எவ்வளவு கல்யாணம் பண்ண வேணாலும் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு முறை இருக்கக்கூடாது அப்படிங்கிறதையும், பெண்களுக்கு சம உரிமை சொத்துரிமை வேணும் அப்படிங்கிறதையும் மிக முக்கியமான இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தொடர்ந்து பேசிக்கிட்டே வந்தாரு. அது பிற்காலத்தில் சட்டத்தில் கொண்டு வரப்பட்டுச்சு அப்படின்னா தேவதாசி முறை இவங்களோட காலத்திலேயே ஒழிக்கப்பட்டுச்சு. தேவதாசி முறையை பத்தி இவங்க சட்டசபையில பேசிட்டு இருக்கும்போது இன்னைக்கு நம்ம அறியப்படுற சுதந்திர போராட்டத்தில் மிக முக்கியமான வீரராக அறியப்படுற சத்தியமூர்த்தி அவங்க அங்க எதிர்த்து பேசுறாங்க, தேவதாசி முறையை ஒழிக்க கூடாது அப்படின்னு பேசுறாங்க. அப்ப தேவதாசி முறையை ஏன் ஒழிக்க கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க கேட்கும்போது, அவங்க வந்து சாமிக்காக நேர்ந்து விடப்பட்டவங்க, அவங்க ரொம்ப புண்ணியம் பண்ணவங்க, சோ அவங்கள ஏன் வந்து இந்த புண்ணியத்தை ஏன் நமக்கு எடுக்கணும், அதன் மூலமா ஒரு ஒரு பெரிய புண்ணியம் அவங்களோட வாழ்க்கை முழுவதும் கிடைக்குதுல்ல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ முத்துலட்சுமி அம்மையார் சொல்றாங்க, இல்ல அதன் மூலமா நல்ல வாழ்க்கை கிடைக்குது அப்படின்னு நீங்க சொல்றீங்க இல்லையா, இவ்வளவு வருஷமா அந்த பெண்கள் அந்த புண்ணியத்தையும் அந்த சொர்க்கத்துக்கு போறதுக்கான ஒரு வழியையும் கிடைச்சு வச்சுட்டால் பரவாயில்ல, இனிமேல் உங்களுடைய பெண்கள் அதை வச்சுக்கிட்டுமே, உங்களுடைய குடும்பத்துல இருக்கிறவங்கள தேவதாசியாக மாத்திக்கோங்கவே, அவங்களுக்கு தான் கிடைக்கட்டுமே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த மாதிரி எல்லாம் நிறைய கேள்விகள் கேட்கப்பட்டுதான் அந்த முறை ஒழிக்கிறதுக்கு மிக முக்கியமாக காரணமாக இருந்தார். இப்படி பெண்களோட முன்னேற்றத்திற்காக பெண்களுடைய அத்தனைக்காகவும் நிறைய போராட்டங்கள் பண்ணவர் ஜூலை இந்த தேதி ஜூலை 22 1968 இறந்து போறாங்க. அவங்களுடைய பிறந்த தினம் 1930. இன்னும் இவங்களை பத்தி ஜூலை 30 அன்னைக்கு பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம வந்து கதைக்குள்ள போயிடலாம். கதைக்குள்ள போறதுக்கு முன்னாடி இன்னைக்கு ஒரு சினிமாவை பத்தி பேசலாம்னு இருக்கேன். நம்ம பொதுவாவே புத்தகங்கள், கதைகள் இப்படி பேசிக்கிட்டே இருக்கிறோம். அதை தாண்டி இன்னும் முக்கியமா குழந்தைங்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டியது எது அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா சினிமா. சரி, சினிமாவுல அப்படி என்ன இருக்குது, சினிமாவே பார்க்க கூடாது அப்படின்னு நம்ம குழந்தைங்க டிஜிட்டலைஸ் இல்லாம, டிஜிட்டலா இல்லாம, கேஜெட்ஸ் எல்லாம் இல்லாம ஒதுக்கி வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கதை சொல்ல. இந்த நேரத்துல நீங்க சினிமா அப்படின்னு சொல்லி சொல்றது எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, நம்ம தேவையானதை கண்டிப்பாக அது என்ன வடிவத்துல இருந்தாலும் ஏத்துக்கணும். இன்றைய கால சூழலில் குழந்தைங்கிட்ட இருந்து இந்த விஷயங்களை ஒதுக்கி வைக்க முடியாது அப்படின்னாலும் சரியாக அதை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா படங்களை போட்டு அந்த குழந்தைங்களை பார்க்க வைக்கலாம். எந்த மாதிரியான படங்கள் பார்க்கலாம் அப்படின்னா உலக சினிமாக்கள் பார்க்கலாம், அனிமேஷன் மூவி பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி நான் சமீபத்துல தொடர்ந்து குழந்தைகளுக்கான படங்கள் பார்த்துட்டு வரேன். அதுல சமீபத்துல பினோக்கியோ அப்படிங்கிற ஒரு படம் பார்த்தேன். பினோக்கியோ அப்படின்னாவே நம்ம கிட்டத்தட்ட ஒரு 20-30 வருஷம் எனக்கு தெரிஞ்சு என் பெரிய பையனுக்கு இருந்து அந்த கதையை சொல்லிட்டு இருக்கிற எவ்வளவு வருஷம் வந்திருக்கும் அந்த கதை வந்து அப்படின்னு தெரியாது. அது என்ன அப்படின்னா, ஒரு சிறுவன் பொய் சொன்னா அவனுக்கு வந்து மூக்கு பெருசாயிரும், மூக்கு வளர்ந்துகிட்டே போகும். அதுதான் பினோக்கியோ. சோ அதை இன்னைக்கு ஏத்த மாடர்ன் குழந்தைகளுக்கு ஏத்த மாதிரி அனிமேட்டட் வடிவுல ரொம்ப அழகா கொடுத்திருப்பாங்க. அந்த படம் நெட்ஃபிளிக்ஸ்ல கிடைக்குது.
அந்த படத்தோட டைட்டில் வந்து யாரு எடுத்தாங்க அப்படிங்கறதோட டைட்டில் வரும், கில்லர்மோ டெல் டோரோவின் பினோக்கியோ அப்படின்னு சொல்லிட்டு வரும். சோ அவர் தான் அந்த படத்தை எடுக்கிறாரு. அந்த படத்தோட சும்மா மேலோட்டமான ஒரு 2-3 நிமிஷத்துல நான் சொல்றேன். அந்த படத்தை உங்களுக்கு வாய்ப்பு இருந்துச்சுன்னா போய் பாருங்க. படம் எப்படி தொடங்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு வயசானவர் தன்னோட மகனோட ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு வராரு, கார்லோ அப்படிங்கிற தன்னோட பையனோட. சோ இப்படி சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்கிறாரு. ரெண்டு பேரும் அவ்வளவு சந்தோஷமா இருப்பாங்க. கூட போற பக்கமெல்லாம் தன்னோட பையனை கூட்டிட்டு போவாரு. அந்த பையன் அவ்வளவு அறிவு, பள்ளிக்கூடம் போவான், நிறைய படிப்பான், சொன்ன பேச்செல்லாம் கேட்டுக்குவான். அப்போ அவங்க அப்பா வந்து மர வேலை செய்யறவர். அவரு ஒரு சர்ச்ல ஒரு இயேசுவோட சிலையை பண்ணிட்டு இருப்பாரு. சோ இவன் கூடயே போவான். ஒரு நாள் அப்படி இவன் கூட போயிருக்கும் போது அவன் போற வழியில ஒரு பைன் மரத்தோட அந்த விதையை எடுக்கிறான். அந்த விதை வந்து அடிக்கடி ஒரு மாதிரி உடைஞ்சிருக்கும். அப்பா இது சரியில்லை சரியில்லைன்னு சொல்லுவாரு. அந்த அன்னைக்கு ரொம்ப நல்ல விதையை எடுத்திருப்பான். அந்த விதையை எடுத்துக்கிட்டு அப்பாவோட போறான். அங்க போகும்போது உள்ள போய் இவங்க வேலை செஞ்சுட்டு இருக்கிற நேரத்துல பையன் ஹெல்ப் பண்ணிட்டே இருப்பான், இதெல்லாம் எடுத்துக்கொடு எடுத்துக்கொடுன்னு சொல்லிட்டு. அப்போ ஒரு பெரிய சத்தம் கேக்கு, இவருக்கு தெரிஞ்சிடும் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெளியில போலாம், சீக்கிரம் வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வருவோம். இவன் வெளியில வந்தப்பதான் தெரிஞ்சது அந்த விதையை உள்ளே வச்சுட்டு வந்துட்டோன்னா ஓடி போய் எடுக்க போகும்போது குண்டு போடப்பட்டு அந்த சர்ச் முழுசும் உடைஞ்சு ஒரு தீக்கரை ஆயிரும். அப்போ அவன் உள்ள இருப்பான், அந்த விதை மட்டும் வெளியில வந்து விழுந்துரும். இவர் ரொம்ப கஷ்டப்படுவார். ஏன்னா தனக்கு இருந்தது ஒரே மகன், மகனுக்காக மட்டும்தான் வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்தாரு. இப்படி மகன் இறந்ததுக்கு அப்புறம் என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு அவங்க அந்த பையனோட கல்லறைக்கு முன்னாடியே உட்காந்து அழுக ஆரம்பிச்சிருவாரு. இந்த இவன் கையில வச்சிருந்த விதை வந்துச்சு இல்லையா, அதை கொண்டு போய் வச்சு அந்த கல்லறைக்கு பக்கத்துல ஒரு மரம், அது ஒரு சின்ன செடியா 5-6 வருஷங்களுக்கு அப்புறம் தான் வருது. அதுக்கப்புறம் ஒரு பெரிய மரமா மாறுது. இவர் ரொம்ப சோகத்துல இருந்தவர் தன்னுடைய மகனை மாதிரியே ஒரு உருவம் பண்ணணும்னு முடிவு பண்ணி அந்த மரத்தை வெட்டி அந்த மரத்துல இருக்கிற அந்த கட்டைகளை எடுத்துட்டு போய் அந்த உருவம் பண்றாரு. அந்த உருவத்துல இந்த கதையை யார் நமக்கு சொல்றாங்க அப்படின்னு அழகா கொண்டு வர்றாங்க அப்படின்னா, இந்த கதையை சொல்றது கிரிக்கெட் அப்படிங்கிற ஒரு கரப்பாம்பூச்சி தான். அந்த கரப்பாம்பூச்சி எங்க இருக்கு அப்படின்னா, அந்த கரப்பாம்பூச்சி ஒரு எழுத்தாளர், நிறைய கதைகள் எழுதிக்கிட்டு இருக்கோம். அதுல இந்த கதையை சொல்லணும் அப்படின்னு சொல்லி இந்த கதையை நமக்கு சொல்றதே ஒரு கதை சொல்லியாக இந்த படத்துல கரப்பாம்பூச்சி தான் இருக்கு. அப்போ அந்த கரப்பாம்பூச்சி எங்க இருக்குது அப்படின்னா, அந்த மரத்தை வெட்டி எடுத்துட்டு போனாங்க இல்லையா, அந்த மரத்துக்குள்ளதான் அது வாழ்ந்துகிட்டு இருந்துச்சு. சோ அப்போ அந்த மரத்தை வெட்டி எடுத்து அந்த உருவம் முழுவதும் செய்யும் போது அந்த கரப்பாம்பூச்சி அந்த பையனோட இந்த மார்பக பகுதியில வந்துருது, அதுக்குள்ளதான் அது இருக்குது. சோ அப்போ அந்த அந்த உருவம் கொடுத்துறாங்க இல்லையா, அதுக்கு உயிர் வந்துருது. பயங்கர ஆச்சரியம் எல்லாத்துக்கும். அது பேச ஆரம்பிக்குது, ரொம்ப துருத்துருன்னு இருக்குது. அப்போ அவ வந்து பையனோட பேரை வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவன் சொல்றான். என் பையன் மாதிரி நீ இருக்கிற, அதனால என் பையனோட பேர் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது ஏத்துக்கல, இல்ல எனக்கு அந்த பேர் வேண்டாம், எனக்கு வேற பேர் வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு பினோக்கியோன்னு பேர் வைக்கிறாங்க.
அப்புறம் பினோக்கியோக்கு என்ன ஆகும் அப்படின்னா, பினோக்கியோ பொய் சொன்னா மூக்கு நீளமா வளர ஆரம்பிச்சிடும். இப்படிதான். சோ அப்ப பினோக்கியோ வந்து அப்பாவோடய டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். ரொம்ப குறும்பு பண்றான். அங்க இருக்கிறவங்களுக்கெல்லாம் அதே மாதிரி சர்ச்ல போய் மறுபடியும் ஒரு சில பண்ண ஆரம்பிக்கும் போது இவன் கூட போறான். அங்க நடக்கிறதெல்லாம் பாக்குறாங்க அங்க இருக்கிறவங்க எல்லாம். இவன் ரொம்ப குறுக்குறு துரு துரு துருன்னு ரொம்ப குறும்பா இருக்கிறான். அங்க இருக்கிறவங்க எல்லாம் சொல்றாங்க, இவனை கொண்டு போய் ரொம்ப டிசிப்ளின் இல்லாம இருக்கிறான், இவனை கொண்டு போய் பள்ளிக்கூடத்துல போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லி அடுத்த நாள் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறாரு. தன்னோட கார்ல தன்னோட பையனோட புக்கெல்லாம் எடுத்து கொடுத்து போற வழியில ஒரு குரங்கு, ஒரு வித்த காட்டுற குரங்கு ஒண்ணு, வித்த காட்டுறதுன்னா கார்னிவல் நடக்கிற ஒரு இடத்துல ஒரு பப்பட் ஷோ நடக்கும். பப்பட் ஷோ நடத்துற ஓனரோட ஒரு அசிஸ்டன்ட் மாதிரி அந்த பப்பட் ஷோவெல்லாம் இது பண்ற, எப்படி சொல்றது, செயல்படுத்துற ஒரு மிருகம் தான், ஒரு விலங்கு தான் குரங்கு. சோ அது இப்படி வந்து பப்பட் மாதிரியே இருக்குது, ஆனா பேசுதே எல்லாம் பண்ணுதேன்னு சொல்லிட்டு தன்னோட ஓனர் கிட்ட போய் சொல்லும் போது அவர் வந்து இங்க இவங்களை புடிச்சிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அப்போ அவங்க அப்பாட்ட போய் கேக்குறாங்க, நீங்க இந்த பப்பட்டை வந்து எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி. ஆனா அவங்க அப்பா அதை ஒத்துக்கல. ஆனா இவன் வந்து அதை மீறி அங்க போய் அங்க சேர்ந்துக்கிறான். அதுக்கப்புறம் அங்க ஒரு இவங்க அப்பாவுக்கு பிடிக்கல அப்படிங்கறனால கூட்டிட்டு வந்துடுறாரு. கொஞ்ச நாள் கழிச்சு திரும்பவும் அங்க போய் சேர்றான். இப்படியே நடந்துட்டு இருக்கும்போது அவங்க அப்பாட்ட பணம் கேட்டு ரொம்ப டார்ச்சர் பண்றாரு. ஏன்னா இவன் வந்து சைன் பண்ணிடுவான், நான் ஒத்துக்கிறேன்னு சொல்லிட்டு, நீங்க இவ்வளவு பணம் கொடுத்தீங்கன்னா தான் நான் இவனை விடுவேன் அப்படின்னு சொல்லும்போது இவனுக்கு ரொம்ப பயமாயிரும். சரி அப்பா ரொம்ப கஷ்டப்படுறாரு, அப்பாட்ட பணம் கேட்க கூடாது அப்படின்னு சொல்லி இவன் இங்க வந்து சேர்ந்துருவான். அங்க வந்து முசோலினி ஒரு முக்கியமான இந்த படத்துல வந்து ஒரு கேரக்டர் கொண்டு வருவார். அப்போ முசோலினி, இப்போ எப்படி வந்து ஹிட்லர் ஒரு ரொம்ப கொடூரமான மன்னரோ அப்படி வந்து முசோலினியும் இத்தாலியில நடக்கிற கதை. இத்தாலியில ரொம்ப கொடூரமான மன்னர். அந்த மன்னரை ஆதரிச்சு அவர் ஒரு புகழ் பாடுற மாதிரியான ஒரு பப்பட் ஷோ போடுறாங்க. ஆனா இதை வந்து உடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவர் வர்ற நேரம் பார்த்து இவங்க அவருக்கு எதிராக நடத்திடுவாங்க. யாரு? நம்ம பினோக்கியோ. அந்த நாடகத்தையே டோட்டலா மாத்திடுவாங்க. இதனால அவருக்கு பிடிக்காம பினோக்கியோ சுடப்படுறாரு. ஸோ இப்படியே போயிட்டு இருக்கிற கதை கடைசியில இவன் ராணுவத்துக்கு போறாங்க. இப்படி எல்லாம் நிறைய விஷயங்கள் நடக்குது. கடைசியில அப்பாவும் மகனும் சேர்றாங்களா அப்படிங்கறதான் கதை. ரொம்ப சுவாரஸ்யமா குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி அழகா நடத்தி கொண்டு போயிருப்பாங்க. சோ முடிஞ்சா வாய்ப்பு இருந்தா இந்த கதையை, அதாவது இந்த படத்தை உங்க குழந்தைங்களுக்கு போட்டு காமிங்க. நம்ம வந்து எவ்வளவு தூரம் இந்த மொபைல்ல இருந்து ஒதுங்கி இருக்கணுமோ அவ்வளவு தூரம் ஒதுங்கி இருக்கணும். அப்படி மீறியும் நம்ம குழந்தைங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில அவங்க பாக்குறாங்க அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் இந்த கேம்ஸ்ல இருந்தெல்லாம் கொஞ்சம் விலக்கி வச்சுட்டு இந்த மாதிரி படங்கள் பார்க்கலாம். சோ இந்த படம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்க குடும்பத்தோட உட்கார்ந்து பார்க்கலாம். இதுல அவ்வளோ அழகான இடையில இடையில சின்ன சின்ன கருத்துக்கள்லாம் சொல்லுவாங்க. குறிப்பா பெற்றோர்களுக்கு சொல்லுவாங்க. இந்த கார்லோ மாதிரி வரணும் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா ஆசைப்படுவார் இல்லையா? அப்போ பினோக்கியோ சொல்லுவா, கார்லோ வேற நான் வேற, நான் என்ன மாதிரிதான் வர முடியும் அப்படின்னு சொல்லுவா. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான கருத்து பெற்றோர்களுக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். நம்ம இவங்கள மாதிரி வரணும் அவங்கள மாதிரி வரணும் அப்படின்னு நினைக்காம குழந்தைங்களை அவங்க இஷ்டத்துக்கு அவங்களுக்கு பிடிச்சமான ஒரு விஷயத்த செய்ய விடணும் அப்படிங்கிறதும், குழந்தைகளுக்கு காது கொடுக்கணும் அப்படிங்கிறதும் ரொம்ப அழகா இந்த கதையில சொல்லப்பட்டிருக்கு. சோ அதனால குழந்தைகளோட உட்கார்ந்து நீங்களும் பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிற பெற்றோர்களும். சோ அடுத்ததா நம்ம வந்து ஒரு கதைக்குள்ள போயிடலாம். இந்த வாரத்துக்கான கதை.
இது வந்து நான் எந்த புத்தகத்துல இருந்து எடுத்தேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, புத்திசாலி பெற்றுனியா அப்படிங்கிற ஒரு புத்தகத்துல இருந்து தான் எடுத்தேன். ஒரு நிமிஷம் இருங்க, அந்த புத்தகத்தை காமிச்சிடுறேன். இந்த புத்தகத்துல இருந்து தான் நான் அந்த கதையை எடுத்தேன். இந்த புத்தகத்தை வந்து எழுதினவர் அப்படின்னு சொல்ல முடியாது, மொழிபெயர்த்தவர் அப்படின்னு வேணா சொல்லலாம். ஏன் அப்படின்னா இதை வந்து உலக புகழ் பெற்ற சிறார் கதைகள் இதுக்குள்ள இருக்கு. இதை வந்து தமிழ்ல வந்து கோமாக்கோ இளங்கோ அப்படிங்கிற ஒரு எழுத்தாளர் எழுதியிருக்காரு. இதுல இருக்கிற கதைகள்லாம் நிறைய குட்டி குட்டி கதைகள்லாம் இருக்கு. அதெல்லாம் அவ்வளோ அருமையா இருக்கு. இதுல ரொம்ப எனக்கு பிடிச்ச கதை அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு வாத்து கதை. இந்த போர்க்களத்தில் வாத்து அப்படிங்கிற ஒரு கதை ரொம்ப ரொம்ப அழகா அந்த கதையை எழுதியிருப்பாங்க. குழந்தைகளுக்கு ஏத்த மாதிரி எழுதியிருப்பாங்க. சோ நம்ம இப்ப அந்த கதைக்குள்ள போலாம். ஒரு நாள் ஒரு போர் நடக்கிற ஒரு இடம், எல்லாம் வந்து ராணுவ அதிகாரிகள்லாம் தயாரா இருக்காங்க. அந்த இடத்துல எல்லாரும் பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்ப ராணுவ அதிகாரி வர்றாரு. என்ன எல்லாரும் தயாரா அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. எல்லா வீரர்களும் தயார், நாங்க ரெடியா இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சல்யூட் பண்றாங்க. அவங்க பார்த்தோன்னையும் இவரு சரி, நம்ம வந்து நகரோட மையப்பகுதியத்தான் குறிவைக்க போறோம், அதனால நீங்க வந்து நான் சொன்ன உடனே ரெடியா அந்த மையப்பகுதியை சுடுறதுக்கு ரெடியா இருக்கணும் சரியா அப்படின்னு சொல்றாரு. வீரர்கள் எல்லாம் ரொம்ப சல்யூட் எல்லாம் பண்ணிட்டு சரி சரி அப்படின்னு சொல்றாங்க. அப்ப சொல்லும் போது சரி இப்ப என்ன பண்றீங்க, எல்லாம் பிராக்டிஸ் முடிச்சாச்சு இல்லையா, நீங்க உங்க இருக்க தூங்க வேண்டிய இடத்துக்கு போயிருங்க. ஏன்னா அங்கெல்லாம் வந்து டென்ட் போட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க. அவங்க சுட போடுறது பக்கத்துல இருக்கிற ஒரு பெரிய நகரத்தை, அதனால அவங்க அங்க டென்ட் போட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க. அந்த டென்ட் குள்ள போங்கன்னு சொல்லியாச்சு. அடுத்த நாள் காலையில வந்த உடனேயுமே சரி இன்னும் 2 நாள்ல நம்மளோட போர் தொடங்க போகுது, அந்த நகரத்தை தாக்குறதுக்கு ரெடியா இருக்க போறோம், சோ முதல்ல போய் நீங்க பீரங்கி சரியா இருக்கான்னு பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தர் அனுப்புறாரு. ஒரு வீரர் நல்லா சல்யூட் பண்ணிட்டு வேக வேகமா போறாரு. பீரங்கி சுத்தி சுத்தி எல்லா பக்கமும் பாத்துட்டாரு. உள்ள அந்த அந்த குழாய் இருக்கு இல்லையா, அந்த குண்டு வர்ற குழாய் இருக்கு இல்லையா, அந்த குழாய்க்குள்ள எட்டி பாக்குறாரு. எட்டி பார்த்தா quack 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 அப்படின்னு சத்தம் போட்டுட்டு ஒரு வாத்து உட்காந்துருக்கு. வாத்தை பார்த்தோன்னே இவர் வீரர் ஓடி போறாரு. இங்க எல்லாம் அந்த தளபதி எல்லாத்துக்கும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு இருக்கிறாரு. நீங்க அங்க நிக்கணும், நீங்க இங்க நிக்கணும், நீங்க முன்னாடி போகணும், நீங்க பின்னாடி போகணும், சொன்ன உடனே ஷூட் பண்ணிடணும் அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்காரு. வேக வேகமா ஓடி வந்து தளபதி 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 ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க தளபதி அப்படின்னு சொல்றாரு. இவரு என்ன எதுக்கு வெயிட் பண்ணணும், முக்கியமான இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு இருக்கிற. ஐயோ தளபதி யாரே, முக்கியமான இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாம் இருக்கட்டும், இன்னைக்கு நடத்தவே முடியாது போல இருக்குதே அந்த போற. இன்னைக்கா இல்ல இன்னும் 2 நாள்ல நம்ம அந்த ஷூட்டிங் ஆர்டரே கொடுக்க முடியாது போல இருக்குது, அந்த நகரத்தை அழிக்கவே முடியாது போல இருக்கு அப்படின்னு என்ன இப்படி நீ சொல்ற அப்படின்னு சொல்லி தளபதி கேட்ட உடனேயும் வேற ஒண்ணும் இல்ல, அந்த பீரங்கிக்குள்ள அப்படின்னு என்ன பீரங்கிக்குள்ள என்ன அப்படின்னு நீங்களே வந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போற. கூட்டிட்டு போனா இவர் என்னன்னு சொல்லு, இல்ல நீங்களே வந்து பாருங்கன்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாரு. மறுபடியும் வேக வேகமா போயிட்டே இருக்காரு. போய் அவர் எல்லா பக்கம் சுத்தி பார்த்தாரு. என்ன எங்கேயும் எதுவுமே இல்ல, என்ன வேணும் உனக்கு இப்போ, என்ன இருக்கு அதை முதல்ல நீ தெளிவா சொல்லு அப்படின்னதையோ, ஒரு நிமிஷம் இங்க வாங்கல அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போய் அந்த குழாய் இருக்கிற இடத்துல அப்படியே உள்ள இப்படி பார்க்க சொல்றாரு. இவர் அப்படியே பாக்குறாரு. பார்த்த உடனே ஒண்ணுமே தெரியல, ஆனா 2 கண்ணு மட்டும் தெரியுது. குவாக் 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 அப்படின்னு சத்தம் கேக்குது. என்னது, எப்படி இதுக்குள்ள வாத்து வந்துச்சு, எவ்வளவு கவனக்குறைவா இருந்திருக்கீங்க எல்லாரும்.
சாரி அப்படின்னு சொல்லி அவருக்கு பயங்கர கோவம் வந்துருச்சு. இல்ல இல்ல தளபதியே, நாங்க நேத்து வரைக்கும் இது இல்ல உள்ள, இன்னைக்கு எப்படி உள்ள வந்துச்சுன்னே தெரியல. அப்படியா, இதுல என்ன பிரச்சனை, அதை தூக்கி வெளியில வீசுங்க. இல்ல அது முட்டையோட உள்ள இருக்கு. என்னது, நேத்து வரைக்கும் முட்டை இல்லாம எப்படி திடீர்னு முட்டை வரும்? இல்ல இல்ல ஒரு வாரமா இருக்கும் போல இருக்குது, நேத்து எங்க கண்ணுக்கே தெரியல. ஓ அப்படியா, பரவாயில்ல இருக்கட்டும், தூக்கி வெளியில போடுங்க. இல்ல இல்ல எங்களுக்கு ரொம்ப பாவமா இருக்குது, அது வேற முட்டையோட இருக்குது, எப்படி தூக்கி போடுறது அப்படின்னு சொல்லி இவர் கேட்ட உடனே இவருக்கு பயங்கர கோவம் வந்துச்சு. இரு நான் ராஜாட்ட போய் ஐடியா கேட்டு வந்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு தளபதியார் வேக வேகமா கிளம்புறாரு. அவசர அவசரமா கிளம்பி போய் ராஜாவை சந்திக்க உள்ள போயிட்டாரு. ராஜா, என்ன இவ்வளவு அவசரம், என்ன நடந்துச்சு, ஏதாவது எதிராளிங்க வந்து ஏதாவது பண்ணிட்டாங்களா, என்ன நடந்துச்சு அப்படின்னு கேக்குறாரு. இல்ல ராஜா, ஒரு பெரிய விஷயம் எல்லாம் கிடையாது, ஒரு சின்ன விஷயம்தான். இந்த வீரர்கள்லாம் கொஞ்சம் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. என்ன என்ன எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க? இல்ல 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 இல்ல, நம்ம ஷூட் பண்றதுக்கோ மத்த விஷயத்துக்கோ எதிர்ப்பு தெரிவிக்கல. பின்ன வேற என்ன? வேற என்ன அப்படின்னா, இந்த நம்ம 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 பீரங்கி இருக்கு இல்லையா? ஆமா, அது கெட்டு போச்சா? இல்ல ராஜா, கொஞ்சம் பொறுமையா கேளுங்க, எனக்கு கொஞ்சம் பொறுமையா கேளுங்களேன், எனக்கு தண்ணி குடிக்கணும் போல இருக்குது. சரி சரி பொறுமையா கேக்குறேன், பயப்படாம சொல்லுங்க, பீரங்கி என்னாச்சு அப்படின்னு கேக்குறாரு. பீரங்கி ஒண்ணு ஆகல ராஜா, அந்த பீரங்கிக்குள்ள ஒரு வாத்து இருக்கு ராஜா அப்படின்னு. என்னது வாத்தா? என்ன வாத்து, எப்படி வாத்து உள்ள போச்சு? இல்ல ராஜா, நாங்க ரொம்ப தெளிவாதான் எல்லாம் தொடச்சி எல்லாம் ரெடி பண்ணி தான் வச்சிருந்தோம். ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட ஷூட் பண்ணி எல்லாம் பார்த்தோம், அப்பெல்லாம் இல்ல. இப்ப திடீர்னு பார்த்தா ஒரு வாத்து உள்ள இருக்குது அப்படின்னு. அப்படியா, சரி அந்த வாத்தை எடுத்து வெளில போட்டுற வேண்டியதானே? நாங்களும் அப்படிதான் பார்த்தோம், ஆனா அந்த வாத்து ஒரு 6-7 முட்டை வேற வச்சிருக்கான். ஓ அப்படியா, சரி என்ன செய்யலாம்? வீரர்கள்லாம் அந்த வாத்து கொல்ல வேண்டாமே, அந்த வாத்தை தூக்கி போட வேண்டாமே, அது குஞ்சோட வெளியில வர வரைக்கும் வெயிட் பண்ணலாமேன்னு சொல்றாங்க ராஜா அப்படின்னதையும் ராஜா அதை யோசிக்கிறார். அப்படிங்கிறீங்களா, எனக்கும் அது சரியாதான் படுது. அதுக்கு பதிலாக என்ன செய்யலாம் அப்படின்னதையும், ராஜா நம்ம கிட்ட பீரங்கி இருக்கு இல்லையா, அந்த பீரங்கி எடுத்துட்டு போய் நான் பயன்படுத்திக்கிறேன் அப்படின்னு சொல்லி தளபதி சொன்னோடனே, நம்ம கிட்ட இருக்கிற பீரங்கி ரொம்ப நாள் ஆச்சு பயன்படுத்தி, அது சரியா வேலை செய்யாது, அதனால அந்த பீரங்கி இவை பயன்படுத்திக்கலாம், இந்த குஞ்சுகள்லாம் வெளியில வரட்டும் முட்டை பொறிச்சு, அதுக்கப்புறம் நம்ம வந்து நகரத்தை வந்து ஷூட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னோடனே அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி போயிடுறாரு. போய் இதை சொன்ன உடனே வீரர்களுக்கெல்லாம் அவ்வளவு ஒரு சந்தோஷம், ரொம்ப குதிச்சு கும்மாளமாயி கொண்டாடுறாங்க. ஒரு வாரம் ஆச்சு. ஆனா ஒரு மறுபடியும் ஒரு சிக்கல் வந்துச்சு. ஏன் அப்படின்னா இந்த வீரர்கள்லாம் பிராக்டிஸ் எல்லாம் எதுவும் பண்ணல. ஏன் அப்படின்னா அது கொஞ்ச நாள் ஆகும் இல்லையா, எப்படி இருந்தாலும் அது பொறிச்சு வெளில வர வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி அவங்க பிராக்டிஸ் பண்ணி இருக்கிறதுனால திரும்பவும் அதை பண்ண வேணாம்னு சொல்லிட்டு ஒரு வாரமா சும்மா தான் இருக்கிறாங்க. ஒரு வாரமா சும்மா எப்படி வச்சிருக்கிறது? அதனால அவங்களுக்கு ஏதோ ஒரு வேலை கொடுக்கணும் அப்படின்னு, சும்மா எப்படி சம்பளம் கொடுப்பாங்க இல்லையா, சோ அதனால அவங்களுக்கு ஏதாவது ஒரு வேலை கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்றாங்க. முடிவு பண்ணிட்டு ராஜாட்ட போய் சொல்றாங்க, ராஜா இந்த மாதிரி எல்லாரும் சும்மா இருக்கிறாங்க, இதுக்கு ஏதாவது ஒரு வேலை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது ராஜா சொல்றாரு, அந்த நகரம் இருக்கு இல்லையா, அந்த நகரத்தை கொஞ்சம் பாக்குறதுக்கே குப்பை கூளமா இருக்குது, வேணா அதை வேணா சுத்தம் பண்ண சொல்லுங்களேன், சும்மா தானே இருக்காங்க அப்படின்னு சொன்னோடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு ராஜா போய் அந்த வீரர்கள்ட்ட சொல்றாங்க, சுத்தம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னா இவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிட்டு, ஏன்னா அந்த நகரம் அவ்வளோ ஒரு பொலி விழுந்து இருந்துச்சு. இவங்க போய் எல்லாத்தையும் கிளீன் பண்ணி பெயிண்ட் பண்ணி ரொம்ப அழகா டான்ஸ் ஆடி பாட்டு பாடி, எப்படி டான்ஸ் ஆடி இருப்பாங்க அப்படின்னா நம்மளோட மொழியில சொல்லணும்னா, சொர்க்கம் என்பது நமக்கு சுத்தம் உள்ள வீடுதான், சுத்தம் என்பதை மறந்தால் நாளும் குப்பை மேடுதான் அப்படி வச்சுக்கலாமா? சோ அந்த மாதிரி எல்லாம் பாட்டெல்லாம் பாடிக்கிட்டு அதெல்லாம் சுத்தம் பண்ணி அதெல்லாம் பெயிண்ட் பண்ணி பாக்குறதுக்கே ரொம்ப அழகா மாத்திட்டே இருந்தாங்க. இந்த நேரத்துல ஒரு ஒரு வாரம் ஆச்சு, 2 வாரம் ஆச்சு, கொஞ்ச நாள் ஆச்சு. அப்போ தளபதி போய் பாக்குறாரு, இங்க அந்த குழாய்க்குள்ள என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பாக்குறாரு. மறுபடியும் குவாக் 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 அப்படின்னு சத்தம் கேக்குது. கேட்டோன்னு தளபதி பயந்து போய் ஐயோ நம்மள வரவேணான்னு சொல்லுதோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வெளியில வந்துடுறாரு. கொஞ்ச நாள் கழிச்சு தளபதியோட அசிஸ்டன்ட்னு வச்சுக்கலாமே, அவருக்கு கீழே இருக்கிறவர் ஓடி வர்றாரு. தளபதியாரே, அதுல குஞ்சுகள் வந்துருச்சு அப்படின்னு சொல்றாரு. சொன்ன உடனே இந்த வீரர்கள்லாம் ரொம்ப சோகமாயிட்டாங்க. ஒரு சில வீரர்கள் மட்டும் ரொம்ப சந்தோஷத்துல குதித்தாங்க. அப்புறம் அங்க போயிட்டு அந்த குஞ்செல்லாம் வெளியே வர ஆரம்பிக்குது. இவங்க போய் பாத்துக்கிட்டே இருக்காங்க. முதல்ல வாத்து அப்படியே வந்து ஜம்ப் பண்ணுது, குவாக் குவாக் அப்படின்னு. அடுத்தது ஒரு குஞ்சு குவாக் குவாக், அடுத்தது ஒரு குஞ்சு quack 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 அப்படின்னு சொல்லி 8 குஞ்சு வெளியில வந்துருச்சு. வெளியில வந்த உடனே அதை பார்த்த எல்லாருக்கும் அவ்வளவு ஒரு சந்தோஷம். மன்னர் கிட்ட போய் சொல்லியாச்சு. மன்னர் சொல்லிட்டாங்க, சரி நம்ம வந்து நகரை தகர்க்கிற வேலையை பார்க்கலாம் அப்படின்னு. இவங்க எந்த நகர ஒரு சுத்தம் பண்ணி பெயிண்ட் எல்லாம் பண்ணாங்களோ அந்த நகரத்தான் தகர்க்க போறாங்க. வீரர்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. போய் ராஜா கிட்ட பேசுறாங்க. ஒன்றை அழிக்கிறது ரொம்ப சுலபம், ஆனா உருவாக்குறது ரொம்ப கஷ்டம். இந்த ஒரு 10-20 நாளா நாங்க அவ்வளோ வேலைகளை பண்ணியிருக்கோம், எங்களால நாங்களே உருவாக்கிட்டு நாங்களே எப்படி அதை அழிக்க முடியும், ஸோ எங்களால அழிக்க முடியாது அப்படின்னு சொல்லி இவங்க போய் ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி ராஜாட்ட கேக்குறாங்க. ராஜாவும் அதை புரிஞ்சுக்கிறாரு. அதுக்கப்புறம் அழிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி முடிவுக்கு வர்றாரு. அந்த அழிக்கிறதுக்காக வச்சிருந்த பணத்தை எடுத்து அந்த நகர மறுசீரமைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, சோ அதை பண்றதுக்காக கொடுத்துறாரு. வீரர்கள்லாம் ரொம்ப சந்தோஷத்தோட போய் அந்த வேலைகளை செய்யறாங்க. இந்த நகரம் முழுக்க அப்படியே புதுமையாக மாற்றப்படுது. அதுக்கு திறப்பு விழா ஒண்ணு வைக்கிறாங்க. அதுக்கு ராஜா வர்றாரு. அணிவகுப்பு பின்னாடியே வருது. நல்லா லெஃப்ட் ரைட் போட்டு எல்லாம் நடந்து வந்துகிட்டே இருக்காங்க. இந்த ராஜாவும் ரொம்ப கம்பீரமா உட்காந்து வந்துகிட்டே இருக்காரு. கடைசியா அந்த வாத்து, முதல்ல அம்மா வாத்து குவாக் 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 அப்படின்னு வருது. அதுக்கப்புறம் குஞ்சு வாத்துக்கள் quack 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 வருது. எல்லாரும் ரொம்ப சந்தோஷத்தோட கைத்தட்டி அந்த வாத்தையும் அந்த குஞ்சுகளையும் வரவேற்றாங்க. ஏன் அப்படின்னா இந்த போர் நிறுத்துறதுக்கு முக்கியமான நிக்கிறதுக்கு, போர்னா அந்த நகரத்தை அழிக்கிற ஒரு ப்ராஜெக்ட் நிக்கிறதுக்கு முக்கியமான காரணம் அந்த வாத்துக்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு. சோ போர் அப்படின்னு சொல்லும் போதே எனக்கு இந்த கதையை படிச்ச உடனே எனக்கு அதுதான் ஞாபகத்துக்கு வந்துச்சு. அப்போ இந்த கதையில ஒரு இடத்துல ஒரு வசனம் வரும், போர்னால எத்தனை மக்கள் அழியறாங்க, எத்தனை வீடுகளில பெரும் இழப்பு ஏற்படுகிறது, உயிரிழப்பு மட்டும் இல்லாம பண இழப்பு ஏற்படுது அப்படின்னு சொல்லி சொல்லும்போது உண்மைதானே. இன்னைக்கும் போர் அப்படின்னு சொன்னோம்னா நம்மளுக்கு பெரும்பாலும் இப்போ சமீபத்துல வரைக்கும் எவ்வளோ ஒரு பாலஸ்தீனத்திலே ஆகட்டும் இப்படி எல்லா இடங்கள்லயும் நடந்துட்டு இருக்கிற இந்த போர் மூலமாக எவ்வளவு பெரிய ஒரு இழப்பு, உயிரிழப்பு தாண்டி எல்லா இழப்புகளும் ஏற்படுது. சோ ஏன் இந்த போரை நம்ம வந்து குழந்தைகளுக்கு அறிமுகப்படுத்தணும், போர்னா என்ன, அதனால என்ன ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குழந்தைகளுக்கு இந்த போர் சம்பந்தமான விஷயங்களை அறிமுகப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு கதைய ரொம்ப நாளா நான் சொல்லணும்னு நினைச்சிட்டே இருந்தேன். சோ இன்னைக்கு இதை ஒரு சந்தர்ப்பமா எடுத்துட்டு சொல்லிட்டேன். கண்டிப்பாக குழந்தைகளுக்கு எல்லா விஷயங்களையும் நம்ம சொல்லணும். பிற்காலத்துல போர்னால வர்ற பாதிப்பு சொல்லும் போதுதான் இவங்க வளர்ந்து வரும் பொழுது போர் பற்றின ஒரு புரிதலோடு வருவாங்க. சோ யாரு எந்த இடத்துல வேணாலும் நாளைக்கு போகலாம். சோ அப்படியான ஒரு இடத்துக்கு போகும் பொழுது இப்படியான ஒரு புரிதலோட போற ஒரு குழந்தைங்க கண்டிப்பாக உலகத்துல போரே நடக்கக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. சோ அப்படியான ஒரு கதை தான் இந்த கதை. இன்னும் நிறைய கதைகள் குழந்தைகளுக்காக நம்ம சொல்லிக்கிட்டே போலாம். உலகம் முழுவதும் கதைகள் குவிஞ்சு கிடக்குது. நம்ம சரியான கதைகளை சரியான வயசு குழந்தைக்கு தேர்ந்தெடுத்து சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். குழந்தைகள் குட்டி மனிதர்கள் அப்படிங்கிறதுல என்னைக்குமே எந்த மாற்று கருத்துமே இல்லை, கிடையாது. நம்ம முதல்ல சொன்ன பினோக்கியோ கதையில வந்த மாதிரிதான் அவர்களுக்கான உலகத்தை அவர்களிடமே கொடுப்போம், அவர்களுக்கான ஒரு அங்கீகாரத்தை அவர்களுக்கு கொடுப்போம், அவர்களுடைய விருப்பத்திற்கு காது கொடுப்போம் அப்படிங்கிறதோட இன்றைய நிகழ்வை முடிச்சுக்கலாம். ரொம்ப ஒரு அருமையான நிகழ்வு. வார வாரம் எவ்வளவு வேலைகள் இருந்தாலும் ஓடி வந்து இங்க கதை சொல்றது அப்படிங்கிறது எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இந்த கதைகளுக்காக நிறைய நான் தேடிக்கிட்டு இருக்கேன். நாங்க நிறைய கதைகள் சொன்னாலும் தேர்ந்தெடுத்து சில கதைகளை இங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த வாய்ப்பை தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கும் ValaiTamil Parthasarathy சாருக்கு இந்த நிகழ்வை தொடர்ந்து எவ்வளவு ஒரு நெருக்கடியா இருந்தாலும் கடந்த வாரம் பயங்கரமான நெருக்கடிக்கிடையில இந்த நிகழ்வை ஏற்பாடு செஞ்சிருக்காங்க சுரேஷ் சார். சோ அவங்களுக்கும் இந்த நேரத்துல குழந்தைகள் சார்பாக இங்க கலந்துகிட்டு இருக்கிற பெற்றோர்கள் குழந்தைகள் சார்பாகவும் என்னோட சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். திரும்பவும் அடுத்த வாரம் இன்னும் புதுமையான கதைகளோடும் இன்னும் வேற வேற புதுமையான விஷயத்தோடும் நம்ம பார்க்கலாம். குறிப்பா பாடல்களோடு 2-3 வாரமா பாடல்கள் இல்ல. சோ இனி புதுமையான இன்னும் இப்போ எழுதிட்டு இருக்கிற பாடல்களோடையும் அழவழியப்பா பாடல்களோட இப்ப எழுதிட்டு இருக்கிற பாடல்களோடையும் நாம் சந்திப்போம். வந்திருந்த அத்தனை பேருக்கும் நட்புகளுக்கும் உறவுகளுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. வணக்கம்.